உலங்கு வானூர்திகளுடன் களமிறங்கிய விமானப்படை. இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களை மீட்கும் பணியில் ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் உள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். விமான நிலையங்களான இரத்மலானை, பலாலி, அனுராதபுரம், அம்பாறை, வீரவில, ஹிகுரக்கொட ஆகிய விமானப்படை தளங்களில் விமானங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் விமான பயிற்சி பெற்ற மீட்பு பணியினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் அதற்காக ஒரு அதிரடியாக ஒரு படையணியை முற்படுத்தி வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விமானப்படையின் கண்காணிப்பு விமானங்கள் தொடர்ந்து அனர்த்தங்களை பார்வையிட்டு வருவதாகவும் அந்த பார்வையிட்ட வேளைகளில் எங்கு அனர்த்தங்கள் அதிகமாக இல்லதோ, எங்கு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்களோ அந்த இடத்திற்கு மீட்பு படையினர் செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் விமானப்படையின் ஊடக பணிப்பாளர் நிரந்த கிரணகே தெரிவித்துள்ளார். மக்களினுடைய அன்றாட நிலை அனைத்தும் பாதிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக போக்குவரத்துகள் கூட சில இடங்களில் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது சுற்றுலாத்துறை செல்லும் செல்பவர்களுக்கு கூட தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக சில பிரதேசங்களில் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கின்றது. வடக்கு, கிழக்கு, தெற்கு எங்கும் அதிகமாக காணப்பட்டு வருகின்றது. சூறாவளி வரும் அனர்த்தம் கூட அதிகமாக இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பாக மக்களை மிக அவதானமாக இருக்குமாறும் காலநிலை அவதான மையம் அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அன்றாட வாழ்க்கையில் மக்கள் சிலர் இடம்பெயர்ந்து கோயில்களிலும் தேவாலயங்களிலும் இருப்பதும் காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. இவ்வாறு மக்களினுடைய நிலை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாகவும் இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.